அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு எந்த டாபிக் பத்தினா, சூரியன் கூட புதன் சேர்ந்திருக்கு, சந்திரன் கூட புதன் சேர்ந்திருக்கு, செவ்வாய் கூட புதன் சேர்ந்திருக்கு. இந்த இணைப்பு ஒரு ஜாதகத்துல எந்த பாவத்தில் இருந்தாலும் சரி, அந்த ஜாதகருடைய சிந்தனைகள், செயல்பாடுகள், படிப்புகள் இதை பத்தியா நம்ம பார்க்க போறோம். ஏன்னா புதன் அப்படிங்கிறது காரகத்துவங்கள் அதிகமா இருக்கு, நம்ம எப்படி வேணா எடுத்துக்கலாம். இப்போ படிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு மட்டும் நம்ம புதன் சூரியன் எடுத்துக்கிறோம், புதன் சந்திரன் எடுத்துக்கிறோம், புதன் செவ்வாய் எடுத்துக்கிறோம். இந்த அமைப்புள்ளவங்க எந்த விதமான படிப்புகளை படிக்கலாம் அப்படிங்கிறது ஒரு கேள்வி. புதன்னா படிப்பு. பொதுவா ஒரு ஜாதகத்துல 4ஆம் அதிபதி நல்லா இருக்கணும், 2ஆம் அதிபதி நல்லா இருக்கணும். இவர்கள் நல்லா இருந்தாலே ஆரம்ப கல்வி நல்லா இருக்கும், பள்ளி கல்வி நல்லா இருக்கும். எந்த ஒரு செயலுக்குமே நம்ம காரகத்தையும் பார்க்கணும், பாவகத்தையும் பார்க்கணும். இப்ப பாவகம் அப்படிங்கிறது 2ஆம் பாவம், 4ஆம் பாவம். காரகம் அப்படிங்கிறது படிப்புக்கு புதன். அப்போ ஒரு ஜாதகத்துல சூரியன் புதன் இணைவு எந்த இடத்தில் இருந்தாலும் கண்டிப்பா இந்த நபர் நன்றாக படிப்பார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. இணைவு அப்படிங்கிறது ஒரே ராசியில இருக்கிறது. அப்ப சூரியன் கூட புதன் இருக்கிற நபர்கள் படிப்புல மிகச்சிறந்த சாமர்த்தியசாலியாக இருப்பார்கள். இதுல புத ஆதித்ய யோகம்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. புத ஆதித்ய யோகம்னா சூரியனுக்கு முன்னாடி புதன் இருக்கணும், சூரியனுக்கு பின்னாடி, அதாவது சூரியனுக்கு முன்னாடி புதன் இருக்கணும், புதனுக்கு பின்னாடி தான் சூரியன் இருக்கும். இந்த அமைப்பு தான் புத ஆதித்ய யோகம். சில பேர்த்துக்கு சூரியன் முன்னாடி இருக்கும், புதன் பின்னாடி இருப்பார். அப்படி இருந்தா அது புத ஆதித்ய யோகம் அல்ல. புத ஆதித்ய யோகம் இருக்கிறவங்க எந்த துறையில் சென்றாலும் கண்டிப்பாக படிப்பில் சாதனை புரிவார்கள் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இவங்க என்ன மாதிரி படிப்பு படிக்கலாம்னா, நிர்வாக சம்பந்தப்பட்ட படிப்புகள், மார்க்கெட்டிங் துறையில எல்லாமே படிக்கலாம். கமாண்டிங் பொசிஷன்ல இருக்கிறது IAS, IPS அந்த மாதிரி கிரேடு படிப்புகளும் இவர்களுக்கு சூப்பராக வரும். அதே சமயத்துல சந்திரன் புதன் இணைவு இருக்கிறவங்க கலை படிக்கலாம், அதே மாதிரி கேட்டரிங் படிக்கலாம், மார்க்கெட்டிங் படிக்கலாம், மெரைன் டெக்னாலஜி படிக்கலாம், சந்திரன் சம்பந்தப்பட்ட டைரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் படிக்கலாம், மைக்ரோ பயாலஜி படிக்கலாம். இந்த மாதிரி சந்திரன் காரகத்துவ படிப்புகள் எது படித்தாலும் ஜாதகருக்கு நல்ல சூப்பரா செட் ஆகும். அதே சமயத்துல செவ்வாய் கூட புதன் இருந்தா முழுக்க முழுக்க இன்ஜினியரிங் துறை சார்ந்த படிப்புகள் தான். ஏன்னா செவ்வாய்னா இன்ஜினியரிங். அப்ப புதனும் செவ்வாயும் ஒரே ராசி இருந்தாலும் சரி, ஒன்றுக்கொன்று திரிகோணங்களில் இருந்தாலும் சரி, புதன் செவ்வாய் இணைவு ஒரு ஜாதகத்தில் இருக்கும் பொழுது அவர் இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட படிப்புகள் படிப்பது மிகச்சிறந்த சக்சஸ் ரேட் அவருக்கு கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இது பேக்கரி ஐட்டங்களும் இதுல வரும்.
செவ்வாய்னா அடுப்பு. அப்போ பேக்கரி சம்பந்தப்பட்ட விஷயங்களும் ஜாதகருக்கு கண்டிப்பாக செட் ஆகும். ஃபர்னேஸ் அந்த சம்பந்தப்பட்ட விஷயங்களும் செட் ஆகும். உருக்காலை சம்பந்தப்பட்ட விஷயங்களும் செட் ஆகும். நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் செட் ஆகும். அப்ப எந்த படிப்பு படிச்சாலும் சரி, புதன் கூட சேர்ந்திருக்கிற கிரகத்துடைய காரகத்துவங்கள் ஜாதகருக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். இதுல புதனும் புதன் கூட இணைந்த எந்த கிரகமும் பாதிப்படையாமல் இருப்பது மிகச்சிறந்த நல்ல பலனை ஜாதகருக்கு எப்பொழுதும் பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுல சந்தேகமே வேணாம். அப்போ ஒருத்தருக்கு படிப்பை முடிவு பண்றதுக்கு புதன் கூட சூரியன் இருந்தா என்ன படிக்கலாம், சந்திரன் இருந்தா என்ன படிக்கலாம், செவ்வாய் இருந்தா என்ன படிக்கலாம், ஜாதகத்துல மற்ற அமைப்புகள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற பொதுவான விஷயத்தை நாம இன்றைய பதிவுல பார்த்திருக்கோம். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக் கூடாது. நன்றி, வணக்கம்.